இப்போ வாத்து கறியில் ஆண் வாத்து நல்லா இருக்குமா, பெட்டை வாத்து நல்லா இருக்குமா? சரி,
ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா இருக்கும், ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
பெண் வாத்தில் வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக வருங்க சார்.
இந்த வாய
திரும்ப குழம்புல அதிகமாக வந்தாலும் எடுத்துருங்க சார். எடுத்து இந்த பொங்கலை தீ போடுறாங்கள அந்த அதில் ஊற்றி தீயை
ம்
வேஸ்டேஜ், ஃபயர் இயர் வேஸ்டேஜுக்கு ஊற்றிக்குவோம்.
பற்ற
அது பெட்ரோல் மாரி நம்ம சும்மா அந்த லைட்டு எரியறக்கு
அடுப்பெல்லாம்
எரியும்.
நல்லா எரியும்.
பத்தலைன்னா அடுப்பெல்லாம் பத்தலைன்னா ஊற்றுனா குடீர்னு பிடிக்கிறோங்க சார்.
ம் அப்படியா?
போட்டு
ஆயில் கொஞ்சம் அந்த ஆயில்
ஆ
ஊற்றுங்க சார்.
வந்து நல்லா எரியும். நாங்கள் அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது.
சரிங்க. ஆ
சமையல்லையுமே உங்களுக்கு கறி இதுலையும் நல்லாமே எல்லாம் எண்ணெய் எடுத்துருவோம்.
வாத்து கவுச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி.
அதுக்கு வந்து மெயின் வந்து இஞ்சி பூண்டு அதிகமாக போடுவோங்க சார்.
ம் வாத்து கறி சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா இங்கே வந்துடலாம் இல்லைங்களா?
வாங்க சார்,
வரலாம், தாராளமாக வரலாம்.
ஆ ஆ
வாங்க, வரலாம். கண்
ஃபேமிலியாக வராங்க. எல்
எவ்வளோங்க ஒரு க வாத்து எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
ஒரு பிளேட் எண்பதுங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் கோபி பக்கத்தில் ஒரு வாத்து கடை இருக்குது. அந்த வாத்து கடைக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே என்னென்ன டிஷ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, எப்படி வாத்துக்கள்லாம் வளர்க்குறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்மா. வணக்கம் பிரதர். உங்களை பற்றி ஒரு அறிமுகம், உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அருள்மொழிங்க சார், எஸ் அருள்மொழி.
சரிங்கம்மா. எவ்வளோ நாளாக வாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? எவ்வளோ வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வாத்து வந்து இப்போது நாலரை அஞ்சு வருஷம் ஆச்சுங்க சார். இந்த இடத்த கடையை போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க சார்.
சரிங்க. அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
ம் ம் ம்
இன்னொரு கடை ஓப்பன் பண்ணிக்கிறோம், சிம்பிளாக பண்ணிக்கிறோங்க சார்.
ம் ம் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சார் லோகநாதன்.
லோகநாதன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார் நம்ம கடை தான் மேனேஜ் பண்ணுறோம்.
கடை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ வாத்து கறி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
வாத்துக்கறி வறுவல்
யார் இதெல்லாம் தயார் பண்ணுறதுங்க?
அம்மா தான் தயார் பண்ணுறாங்க.
நீங்கள் தான் தயார் பண்ணுறீங்களாம்மா? எப்படிம்மா வாத்து கறியெல்லாம் தயார் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
வெட்டி கொடுக்குறாங்க.
ஆ
நான் வந்து வர மிளகா விதைய எடுத்துருவோம் வெட்டி, சின்ன வெங்காயம் தொளிச்சு கல்லில் இடிச்சிருவோங்க.
ம் ம் ம்
இஞ்சி பூண்டு எல்லாமே கல்லில் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி கறி த தக்காளி ஒன்று போடுவோம்.
ம்
ஒரு வாத்துக்கு ஒரு தக்காளி கணக்கு அந்த மாதிரி போட்டு எண்ணெய் செக்கெண்ணெய் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிவிட்டு இஞ்சி பூண்டு போட்டு மசாலா சொந்த மசாலா அரைக்கிறேங்க சார்.
வாத்து வந்து என்ன கேட்டாங்கன்னா உடனே செஞ்சு கொடுத்துருவீங்களா?
சார் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க சார். இப்போ அவங்க வந்து ஆர்டர் சொன்னாங்கன்னா அதுக்கு மேலே வாத்தை பிடிச்சி போட்டு பொசுக்கி இவங்க வெட்டிக்கு பசங்க வெட்டி கொடுத்தாங்கன்னா தான் மறுபடி எனக்கு வரும் வரும்போது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருங்க.
ம் ம்
அது கூட்டம் இல்லாமல் இருந்தால், கூட்டம் இருந்தால் லேட்டாகும்.
ம் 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 ம்
எனக்கு வந்து இப்போ முட்டை வாத்தாக இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் எனக்கே, ஒன்றரை மணி நேரம் எனக்கே தேவைப்படுங்க.
ம்
இலை வாத்தாக இருந்தால் ஒரு மணி நேரம் தேவைப்படும். மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ரெஸ்ட் ஆகும். கறி வே வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்.
சரிங்க. இப்போ ரெடியாக இப்போ அவசரமாக போயிட்டுருக்காங்க அப்படின்னா உடனே இமீடியட்டாக கிடைக்காது இல்லைங்களா? வெயிட் பண்ணி தான்
இமீடியட்டாக
ஆ இல்லை இல்லைங்க,
சாப்பிடணும்.
நம்மகிட்ட இருக்குது.
டெய்லி இருக்குதுங்க, டெய்லி
இருக்கு.
ரெகுலராக ரெகுலராக செஞ்சுருவோம்.
இருக்குதுங்க, டெய்லி இருக்குது,
ஆ ஆ
ரெகுலராக வந்தால் வறுவல் ரெடியாக இருக்குங்க.
டெய்லி இருக்குது.
ரெடியாக இருக்கும்.
எல்லோரும் வந்து சாப்பிட்டு போகலாம்.
ம்
எல்லாம் கிலோ கணக்கில் வாங்கி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. நல்லா குடும்பம் ஃபேமிலியோட குடும்பத்தோடு வந்து சாப்பிட்றாங்க சார்.
ம் ம் சரிங்க.
எல்லாருமே வருவாங்க சார்.
நம்மளோட இடம் எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னீங்க?
இது வந்து நடுப்பாளையம், குருமந்தூர்.
சரிங்க
குருமந்தூர்ல நம்பியூர் ரோட்டில் வந்து நடுப்பாளையங்க.
சரிங்க.
குருமந்தூர்லேருந்து ஒன் கிலோமீட்ரு, நம்பியூர்லேருந்து ஏழு கிலோமீட்ரு.
ம் இது என்ன ரோடுங்க? இது எந்த ரோடு?
இது வந்து கோயம்புத்தூர் ரோடுங்க sir.
இது என்ன main Coimbatore
Coimbatore road.
Coimbatore road.
road, Gobi to Coimbatore ரோடா Main road இது.
Gobi to. ம் ம்
நம்ம இது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரினா கோயம்புத்தூர் ரோடுனா தெரியாதுங்கண்ணா. ரெண்டு ரூட் இருக்குது, ஷார்ட் ரூட் மாரி.
சரிங்க. ம்
இது நீங்கள் நம்பியூர் ரோடுனா எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு ரோடு தான் இருக்குது.
இப்போ கோபி பக்கத்தில் நம்ம கடை ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆ அது எங்கே இருக்குங்க?
அது வந்து போடி சின்னம்பாளையம்னு சொல்லிட்டு, போடி சின்னம்பாளையம் அந்த ஊர் பேருங்க.
சரிங்க.
Petrol bunk, Indian Oil petrol bunk நேர் ஆப்போசிட்டில் இருக்கும்.
ம் ம். இப்போ வாத்து கறியில் ஆண் வாத்து நல்லா இருக்குமா, பெட்டை வாத்து நல்லா இருக்குமா? சரி,
ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா இருக்கும், ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நீங்கள் எப்படி இதை வாங்கி?
பெண் வாத்தில் வந்து கொஞ்சம் ஆயில் அதிகமாக வருங்க சார்.
ம் ம்
ஆயில் எடுப்போம், இருந்தாலும் அந்த ஆயில்னால் டாக்டரில் எந்த கெடுதலும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆயில் பிரச்சனை இல்லைங்க, எடுத்துருவோம். நாங்கள் அங்கே வாட்டும் போது எடுத்துருவோம்.
ம் ம்
திரும்ப இங்கே குழம்புல அதிகமாக வந்தாலும் எடுத்துருவோங்க சார். எடுத்து இந்த பொங்கலை தீ போடுறாங்கள, அந்த அதில் ஊற்றி தீயை பற்ற
ம்.
வேஸ்டேஜ், ஃபயர் இயர் வேஸ்டேஜுக்கு ஊற்றிக்குவோம். அது பெட்ரோல் மாரி நம்ம சும்மா அந்த லைட்டு எரியறக்கு
அடுப்பெல்லாம்
எரியும்.
நல்லா எரியும்.
பத்தலைன்னா அடுப்பெல்லாம் பத்தலைன்னா ஊற்றுனா குடீர்னு பிடிக்கிறோங்க சார்.
ம். அப்படியா?
போட்டு
ஆயில் கொஞ்சம் அந்த
ஆ,
ஊற்றுங்க சார்.
ஆயில் வந்து நல்லா அது எரியும். நாங்கள் அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது.
சரிங்க. ஆ.
சமையல்லையுமே உங்களுக்கு கறி இதுலையும் நல்லாமே எல்லாம் எண்ணெய் எடுத்துருவோம்
வாத்து கவுச்சின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி.
அதுக்கு வந்து மெயின் வந்து இஞ்சி பூண்டு அதிகமாக போடுவோங்க சார்.
ம்
சார். நம்மளுக்கு க்ளீனிங்லேயே பார்த்தீங்கன்னா
இஞ்சி பூண்டு
ம்
கோழி போட்டுங்க, மறுபடியும் லைட்டாக வாட்டி வாட்டி முளப்பு வந்து முளைக்கும்.
ம்
அதை வந்து சுத்தமாக கோழியில் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு தடவை வாட்டி போடுவோம்.
ம் ம்.
நீங்கள் எங்கள் கறி வெட்டினா, நாங்கள் வெட்டுற கறியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாசம் வராது.
வராது.
க்ளீனேஜ் அந்தளவுக்கு பண்ணுவோம்.
ம் ம்
எல்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படியே வாட்டுவாங்க. ஒரு சில கடையில் அப்படியே வாட்டி அப்படியே வெட்டி கொடுத்துருவாங்க.
ம்
நம்ம அந்தளவுக்கு பண்ண மாட்டோம். ஹாஃப் அன் ஹவர் ஆகும், ஒன் ஹவர் ஆகுனாலும் நின்று வாங்கிட்டு போவாங்க நம்மகிட்ட.
ம்
ஏன்னா அந்தளவுக்கு நீட்னா நீட்னஸ் நிறையா நல்லா பண்ணுவோம்.
ம்.
பிரச்சனையே இல்லை. மஞ்சத்தூள் முதற்கொண்டு வந்து இந்த கடையில் விற்கிற பவுட்ருஸ் வாங்க மாட்டோம். அரைச்சி தான் போடுறோம்.
நம்மளே ரெடி பண்ணி.
நாங்களே ரெடி பண்ணி தான் போடுறோம்.
இப்போ வாத்துக்கறி சாப்பிடணுன்னு தோணுச்சுன்னா இங்கே வந்துடலாம் இல்லைங்களா?
வாங்க சார், வரலாம்.
வரலாம், தாராளமாக வரலாம்.
ஆ ஆ.
கண்
ஃபேமிலியாக வராங்க. எல்
எவ்வளோங்க ஒரு க வாத்து எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
ஒரு பிளேட் எண்பதுங்க சார்.
எண்பது.
அரை ஒரு கிலோ அறநூறு, அரை கிலோ முந்நூறு.
ஆ. ம் ம்
இந்த மூணு ஐட்டத்தில் கொடுக்குறோங்க சார்.
ம். சா
தனியாக போட்டு தரோன்னா ஒரு ஐம்பது ரூபா கூட வருங்க.
அது
ஐநூறு அறநூற்றம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா ஒரு கோழிக்கு சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
இட்லி அஞ்சு ரூபாய்ங்க, சாப்பாடு அறுபது, பார்சல் கட்டினா எழுபது.
இட்லி அஞ்சு ரூபா தான். எல்லாம் ஹோட்டல் கடையிலேருந்து நம்ம கடையில் வந்து எல்லாம் சாப்பிட்டு போகிறாங்க நல்லா.
ம் ம். நம்மக்கிட்ட எவ்வளோ வாத்துக்கள் இப்போ வச்சுருக்கீங்க?
நாங்கள் ஒரு இரநூறு வாத்து இப்போ இருப்பு வச்சுருக்கோம்.
இரநூறு வாத்து. இது எப்படிங்க வாங்கிட்டு வர்றீங்க, எப்படி வளர்க்குறீங்க?
லோடு இறக்குறோங்க சார். கேரளா, மைசூர் அந்த மாதிரி வந்துருங்க சார்.
பார்ட்டிகிட்ட சொன்னோம்னா கொண்டாந்து நல்லா தான் கொண்டாந்து இறக்குவாங்க.
ம் ம்
நாங்கள் வாத்து போய் பாட்டு வருவோம். ஓகே ஆயிடுச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம்.
இல்லைன்னா எங்களுக்கு வேணான்னா வேறு பக்கம் லோடு பார்ப்போம். நல்லா இல்லைன்னா எடுக்க மாட்டோம்.
இப்போ சின்னதை வாங்கி வளர்க்குறதில்ல, பெருசாகவே வாங்கிக்கிறோம்.
பெருசு தான் வாங்குகிறோம்.
அடிக்கிற மாதிரி. அது என்ன எத்தனை கிலோவில் வாங்குவீங்க?
ஆமாம், நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோ சைஸு அந்த மாரி எடுத்தோம்னா கறிக்கு ஒரு ஒன்றே கால் அந்த மாரி வரும்.
ஒரு கிலோ தாங்க சார் அதிகமாக வரும். அதுக்கு மேலே
ம் ம்.
அப்படி அந்த ரேஞ்சு பண்ணிட்டுக்கிறோங்க.
இப்போ ஆர்டர் கேட்டாலும் பண்ணி தருவீங்க இல்லையா?
பண்ணித்தரோங்க சார், பண்ணித்தரோங்க.
எல்லாமே பண்ணி தந்துடுவோம்.
ஏதாவது ஃபங்க்ஷன் ஆர்ட்ரு?
ஆர்டர் வந்து கூட்டமாக இருக்கிற போது பண்ண முடியாதுங்க சார். ஞாயிற்றுக்கிழமை திரும்ப தனி வறுவல் போட மாட்டோம்.
ம் ம்
நான் இந்த கவர்மெண்ட் லீவு இந்த மாதிரி வர டைம்லலாம் போட மாட்டேங்க. எனக்கு வந்து டைம் கிடைக்காதுங்க சார்.
ம் ம்
பொதுவாக போட்டுருவேன். இடையில வந்து கேட்டாங்கன்னா போட்டு தருவோங்க சார்.
ம். போட்டு தரலாம்.
ஹாலிடேஸ்லலாம் எதுவும் பண்ண முடியாதுங்க சார்.
பண்ண முடியாது.
தனியார்கள் பண்ண முடியாது.
ம்
இங்கே நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஃபுல்லாக வந்து சாப்பிடுவாங்க. அதுக்கே கொடுக்குறதுக்கு டைம் சரியாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஹாலிடேஸில் வந்து தனியாக வறுவல் பண்ணி தர முடியாது. இட நாளில் பீக் டேஸில் வந்தாங்கன்னா அப்படி வேணால் பண்ணி தருவோம்.
நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி, thank you.
நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வாத்துக்கறி வறுவல் பண்ணுறதை பற்றியும் வாத்துக்கடையை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.